திருப்பதி ஏழுமலையான் கையில் சங்கு சக்கரம் வந்த கடை தெரியுமா?
திருப்பதியில் மட்டுமல்ல, வைணவ தலங்கள் அனைத்திலும் பெருமாள் கையில் சங்கு சக்கரத்துடன் காட்சி அளிப்பார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். திருப்பதியை வைணவ தலமாக உலகிற்கு அடையாளம் காட்டிய பெருமை ராமானுஜரையே சேரும். ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்களில் மிகவும் முக்கியமானவரான ராமானுஜர் திருப்பதியில் பல்வேறு திருப்பணிகளை செய்துள்ளார். குறிப்பாக திருப்பதியை வைணவத் தலமாக நிலைநிறுத்தியவரே ராமானுஜர்தான். திருப்பதி பற்றி பலருக்கும் பல சந்தேகங்கள் உண்டு. இந்த சந்தேகம் தற்போதுதான் ஏற்பட்டது என நினைக்க வேண்டாம். திருப்பதி கருவறையில் இருப்பது பெருமாள் சிலையா அல்லது முருகன் சிலையா அல்லது அம்பாள் சிலையா என தற்போது சந்தேகம் இருப்பது போன்று, ராமானுஜர் வாழ்ந்த காலத்திலே வேங்கடமலை மீது இருப்பது சைவ கோவிலா வைணவ கோவிலா, கருவறையில் எழுந்தருளியிருப்பது சிவன் சிலையா பெருமாள் சிலையா என்ற சர்ச்சை ஏற்பட்டது. இரண்டு சமயத்தினரும் உரிமை கொண்டாடினர். அப்போது ராமானுஜர் ஏழுமலையானுக்கு சங்கு சக்கரம் சாத்தி பெருமாள் என்று நிலைநாட்டினார். அதாவது திருமலை கோயில் கருவறையில் வீற்றிருப்பது நாராயணனின் அம்சமா சிவனின் அம்சமா என்ற சர்ச்சை எழுந்தபோது இது பற்றி முடிவு செய்யும் பொறுப்பை ராமானுஜரிடம் ஒப்படைத்தார் மன்னர். இதையடுத்து கோவிலில் உள்ள திருமேனி முன்பு இலை நிறைய சைவர்களின் அடையாளமான திருநீற்றை ராமானுஜர் வைத்தார்.
அதேபோல் நாராயண அம்சமான சங்கு சக்கரத்தையும் வைத்தார். பின்னர் சிலையின் முன்பு நின்று, எம்பெருமானே, நீ நாராயண அம்சம் என்றால் சங்கு சக்கரத்தை உன் மேனியில் தரித்துக்கொள், சிவனின் அம்சம் என்றால் திருநீற்றை பூசிக்கொள் என்று கூறி சன்னதியின் கதவை அடைத்தார். இரவு முழுவதும் அனைவரும் காத்திருந்தனர். மறுநாள் காலையில் திருப்பள்ளி எழுச்சி பாடி சன்னதி கதவு திறக்கப்பட்டது. எம்பெருமான் தனது சிலை திருமேனியின் தோள்களில் சங்கு சக்கரத்தை ஏந்திக் கொண்டு நின்றார். பக்தர்கள் மெய் சிலிர்த்து அந்த சிலை திருமேனி நாராயணனின் அம்சம் என்று ஒப்புக்கொண்டனர். இவ்வாறு திருப்பதி தலத்தை வைணவத் தலம் என்பதை உறுதிப்படுத்திய ராமானுஜர் கோவிலில் பல்வேறு திருப்பணிகளை செய்தார்.